ஒரு வீடியோ ஒண்ணு ரீசெண்டா வந்திருக்கு, அது என்னன்னு பாருங்க. இவங்க இந்தியர்கள், இந்திய மண்ணை சார்ந்தவர்கள், பெரும் விலங்கிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத்தனை பேரும் குற்றவாளிகளா? என்ன குற்றம் செஞ்சாங்க? ஆமா, செஞ்சது தப்பு தான், இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஏன் இந்த தப்பை இவங்க செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அமெரிக்காவுக்கு லீகலா போகாம இல்லீகலா போன இந்தியர்களாமா. ஜென்ரலாவே ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு இல்லீகலா போறவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க தொண்ணூறு சதவீதம் அகதிகளா தான் இருப்பாங்க. பொதுவா அவங்க இருக்கிற அவங்க ஊர்ல போர் நடந்து அங்க வாழறதுக்கே சூழ்நிலை இல்லாத சிச்சுவேஷன் டைம்ல அங்கிருந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக வெளியே போறவங்க தான் அகதிகள்னு சொல்லுவாங்க. சமீப காலத்துல கப்பலுக்கு அடியிலேயே நாலு பேர் தங்கி இருந்து இப்ப வெளியே வந்தாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம படிச்சோம். பிளைட்டோட கம்பியை பிடிச்சு தொங்கிட்டு வந்தாங்கன்னு எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் அவங்க ஏன் பண்றாங்கன்னா குறைஞ்சபட்சம் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தான். சரி, அப்போ அமெரிக்காவுக்கு இந்தியர்கள் எதுக்காக இத்தனை பேரு இல்லீகலா போயிருக்காங்க? இங்க ஏதாவது போர் சூழல் இருந்துச்சா? இல்ல வாழ இருக்க வழி இல்லையா? உயிரை காப்பாத்திட்டு போற அளவுக்கு என்ன நடந்துச்சு? இங்க என்ன நடந்திருந்தாலும் இது என்னோட தேசத்துக்கு ஏற்பட்ட தலைக்குனிவு. இதை ஆளுகின்ற இந்திய அரசு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போகணும். மிக குறைஞ்சபட்சம் அங்க இருக்க இந்தியர்களை நானே கூட்டிட்டு வரேன் அப்படின்னாவது ஒரு முடிவு எடுத்திருந்திருக்கணும். இங்க இருந்தவங்க எல்லாம் படிக்காதவங்க, அவங்களுக்கு பொழப்புக்கு வேற வழி இல்லாதனால எல்லாம் அங்க வந்துட்டாங்க. வந்தது தப்புதான், அந்த இந்தியர்களை எல்லாம் இந்திய அரசாங்கமே இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்துரும் அப்படின்னு அதை முடிவெடுத்திருந்திருக்கணும். அப்படி கூட்டிட்டு வந்திருந்தா கூட குறைஞ்சபட்சம் மனித மாண்போட அவங்க இந்தியாவுக்கு வந்திருந்திருப்பாங்க. குற்றவாளி, கைதி, பட்டியலில் அடைக்கப்பட்ட மாடுகள் மாதிரி இந்தியால பிறந்தது அவங்க தப்பா? இல்ல இந்தியாவை ஆட்சி செஞ்ச உங்களோட தப்பா? ஒருவேளை அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்களாம் அகதிகளா தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவோட பேர் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கும். அகதிகள்னா யூபியில இருந்து போன அகதிகளா, ராஜஸ்தான்ல இருந்து போன அகதிகளா, இல்ல குஜராத்ல இருந்து போன அகதிகளா, ஏன் மணிப்பூர்ல இருந்து போன அகதிகளா? இவ்வளவு பெரிய நாடை வச்சுக்கிட்டு இந்த நாட்டோட மக்களான பதினெட்டு பதினாறாயிரம் பேருக்கு மேல காப்பாத்த முடியாம போனது இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட தலைக்குனிவு தானே. இந்தியால இருக்கிற கார்பரேட் கம்பெனிகளுக்கு இருபது இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய்களை தள்ளுபடி பண்ற இந்த அரசாங்கம், அதாவது கார்பரேட் கம்பெனிங்க கிட்ட நீங்க எங்க கிட்ட இருந்து காசை லோனை வாங்கிக்கங்க, திருப்பி எல்லாம் நீங்க கட்ட வேண்டாம்னு சொல்ற இந்த அரசாங்கம் எங்க கிட்ட இருந்துன்னா கவர்மெண்டோட காசா, நம்ம காசு. இப்படி மக்களோட காசையெல்லாம் எடுத்து ஒரே ஒருத்தனுக்கோ ரெண்டு பேத்துக்கோ கொடுக்கறதுக்கு அந்த பணத்தை எல்லாம் எடுத்து அங்க இருக்கிற மக்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் வேற அங்க இருக்காரு. அவர் பேரு ஜெயசங்கர். அவருக்கு என்ன வேலை அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனா அவரு சம்பளம் வாங்குறாரு, டிஏடிஏ வாங்குறாரு, பேட்டா வாங்குறாரு. ஏன் அவருக்கான சாப்பாட்டு காசு கூட நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு. காசை வாங்கிக்கிட்டு வேலை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் எதுக்குங்க அந்த வேலையில இருக்கீங்க? இல்ல எனக்கு புரியல, காசை வாங்கிட்டு வேலை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன கவர்னரா? அது சரி, எலெக்ஷன்ல நின்னு மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கினா தானே மக்களோட அருமைன்னா என்ன தெரியும், எலெக்ஷன்னா என்னன்னு தெரியும். நம்ம நிம்மி மாமி ஜெயசங்கர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் தான் எலெக்ஷன்ல நிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதுக்குத்தானே இந்த சூத்திர பசங்களான தமிழிசை, அண்ணாமலை இவங்கெல்லாம் இருக்காங்க. நீ நின்னு தோத்து போய்க்க, நிக்காத அவங்கள கேபினெட் ஆக்கி ஆக்கிக்குவேன். அவங்க தன்னோட வேலையா இருக்கிறத செய்ய மாட்டாங்க. என்னதான் தப்பு செஞ்சாங்க? அமெரிக்கால இருந்து கைதியா அழைத்து வரப்பட்ட அந்த மக்கள் இந்தியால வாழறதுக்கு உண்மையாலுமே வழி இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இவங்க வயசெல்லாம் பார்த்தோம்னா கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களாதான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நேருவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒருவேளை குஜராத்திகள் தான் அங்க அதிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிஎம்மா நம்ம மோடி இருக்கும்போது தான் போயிருந்திருக்கணும். ஆனா எங்க மோடி மட்டும் நினைச்சாருன்னு வைங்களேன், உலக நாடுகளோட கண்ணுல விரல விட்டு ஆட்டிடுவாரு. அப்படியெல்லாம் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கேட்கும் போதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்குது. அதுவும் ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா மோடி தொலைபேசியில எல்லாம் கூப்பிட்டு பேசி இருக்கிறாரு. அட நம்ம ஜெய்சங்கர் வேற பதவி ஏற்கிற அன்னைக்கு அங்க போய் நின்று டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு போட்டு வந்திருக்கிறாரு. அட பஃபே கையில தட்டேந்திட்டு பஃபே பயங்கரமா ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்திருப்பாரு. ஒரு இந்தியரா நமக்கும் சில ஆசைகள் இருக்குங்க. வெளிநாட்டுல இருக்க இந்திய தூதரகங்களுக்கு முன்னால நானும் இந்தியாவுக்கு போறேன் நானும் இந்தியாவுக்கு போறேன்னு எல்லாரும் நிக்கணுங்க. இந்தியாவோட எல்லை வழியாக இந்தியாக்குள்ள பல நாட்டு மக்கள்கள் வரணும். உலகத்திலேயே மனிதர்கள் வாழ தலை சிறந்த நாடு இந்தியா. இங்க எந்த வேறுபாடும் பாக்குறது இல்லை. எங்கிருந்து போனாலும் அவங்க அங்க சொர்க்கத்துல வாழற மாதிரி வாழ்வாங்க. எதுக்கும் எந்த வழியும் இல்லாதவன் கூட இந்தியாவுக்கு போனானா அவன் குடும்பம் பொழைச்சுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு செல்வ செழிப்பு மிக்க நாடு அப்படின்னு பேசணும். மனித உரிமைகளுக்கு இந்தியா தான் உலக நாடுகளுக்கே பாடம் எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். பல உலக நாடுகள் இந்தியாவோட அருமை பெருமைகளை பத்தி பேசணும். அப்படியெல்லாம் பேசுறதுக்காக தான் திருப்பரங்குன்றத்துல இத்தனை மக்கள் கூடினாங்க அப்படின்னு நான் நினைச்சேனுங்க. பார்த்தா அந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத மக்கள் பலரும் போய் அங்க நின்னுக்கிட்டு அங்க இருக்கிற மக்களுக்கே பிடிக்காத விஷயத்த செஞ்சே தீருவோன்னு கோஷம் போட்டு வந்துக்கிறாங்க. ஏங்க அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம், வேணுமா வேண்டாமாங்கிறத. நேத்து திருப்பரங்குன்றத்துல சேர்ந்த அத்தனை மக்களும் அங்கிருந்தே இந்திய அரசு நோக்கி ஒரு கேள்வியை கேளுங்க. எங்களை காப்பாத்துற முருகன் அவன் அவனையும் காப்பாத்திக்குவான், அவன் தங்கி இருக்கிற அந்த மலையும் காப்பாத்திக்குவான். ஆனா அமெரிக்கால அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்க என் இந்திய மக்களை, ஏன் இந்து மக்களை காப்பாத்து அப்படின்னு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லுங்க. அங்க இருக்கிற இந்து மக்களை காப்பாற்ற இந்துக்களே ஒன்று சேருங்கள். இந்துக்களோட சுயமரியாதையை காப்பாற்ற தவறுன ஒன்றிய அரசே, இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போன மக்களோட நம்பிக்கையை பெற தவறிய இந்திய அரசே, இங்க வாழறதுக்கும் வழி இல்ல, வாழலான்னு வேற நாட்டுக்கு போனா அகதிகளா வாழ்ந்து அங்கிருந்து கைதி பண்றப்ப மீட்டுட்டு வர்றதுக்கும் யாரும் இல்ல. ஆமால, இந்திய கவர்மெண்ட் கிட்டதான் விமானமே இல்லையே மக்களை கூட்டிட்டு வர்றதுக்கு. இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு விமானம் மட்டும்தான். ஒண்ணு பிரதமர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறதுக்குள்ள ஒரு எக்ஸ்பிரஸ், இன்னொன்னு இந்தியாக்குள்ள சுத்தி வர்றதுக்கான ஒரு லோக்கல் பஸ். இந்த ரெண்டே ரெண்டு விமானத்தை இந்திய அரசாங்கம் வச்சுக்கிட்டு எப்படி மக்களை காப்பாத்த போகுது? பொருளாதார நெருக்கடியில சிக்கின இலங்கை அரசாங்கத்துக்கிட்ட கூட கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஏர்லைன்ஸ் இருக்கு. நம்ம தான் இந்தியாக்குன்னு இருக்கிற எல்லாத்தையும் வித்து தானே உட்கார்ந்துருக்கோம். ஆனா கதையை மட்டும் கேளுங்க, மிகச்சிறந்த நிர்வாகி, அசைக்க முடியாத பிரதமர், ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர். அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல நடக்கிற போரை கூட நிறுத்துறதுக்கான வல்லமை மிக்கவர். ஆனா சொந்த மக்களை கூட்டிட்டு வர்றதுக்கு வழி இல்லாம போயிருச்சு இந்திய அரசு. சரி, இந்தியாவுல இந்தியர்களா பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க போல. திருப்பரங்குன்றத்துல இந்துக்களுக்காக ஒன்று சேர்ந்த இந்துக்களே, இந்துக்களுக்காகவும் இந்து மக்களின் நல்வாழ்வுக்காகவும் இந்தியாவை நோக்கி குரல் கொடுங்கள். அந்த மலைய நம்ம முருகன் பார்த்துப்பான். முப்பாட்ட முருகனுக்கு எல்லா சக்தியும் இருக்குன்னு நம்ம நம்புவோம். முருகனை சக்தியற்ற கடவுளாக்கி நிருகதையா நிறுத்தி வச்சிட வேண்டாம். முருகனை நாம காப்பாத்த வேண்டாங்க, முருகன் நம்மளை காப்பாத்துவான். எது எப்படி இருந்தாலும் மக்களே, அங்க அமைதி நிறுவறதுக்கு மக்களாகிய நீங்க தான் முயற்சி எடுக்கணும். விலங்கிட்டு விலங்கை போல் அழைத்து வரக்கூடிய இந்தியர்களை காப்பாற்றுவதற்காவது இந்திய அரசே ஏதாவது செய்யட்டும். எப்படி நீங்க இந்த ஏப்ரல் மாசம் அந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் பெரிய அமௌண்ட்டை தள்ளுபடி பண்ண போறீங்க? அதுல இருந்து ரெண்டு பர்சன்ட் காசை எடுத்து இந்தியாவில இருந்து அகதிகளா போய் திரும்பி இந்தியாவுக்கு அகதிகளா வர நம்ம இந்தியர்கள் இருக்காங்கல்ல, நம்ம இந்தியர்களான இந்திய மக்களை காப்பாத்துறதுக்கு பயன்படுத்துங்க. சரி, அது உங்களுக்கு பிடிக்கலன்னா இப்படி கூட வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களையோ விட்டுருங்க, அதுல இருக்கிற இந்துக்களை மட்டுமாவது நீங்க காப்பாத்துங்க. அந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்களை தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஏன்னா இங்க தாயுள்ளத்தோட எங்க முதல்வர் இருக்கிறாரு, அவர் பாத்துப்பாரு. இத கூட நாங்க புன்னகையோட இல்ல, வருத்தத்தோட தான் பதிவு செய்யறோம். நன்றி, வணக்கம்.